அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காலிஃபிளவர் பற்றியும் முட்டைகோஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வரக்கூடிய பூச்சிகள் என்னென்ன வரும்னு நம்ம பார்க்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேஜராக டைமண்ட் பேக் மோத், அதாவது வைர முதுகு வண்டு வருங்க. வந்து ரொம்ப அதிகமான சேதத்தை உண்டு பண்ணக்கூடியதாக கோஸ்லேயும் காலிஃப்ளவர்லேயும் இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா போரர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது தலைப்பகுதியில் வரக்கூடிய போரர். அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது சிலந்தி பூச்சி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ஏபிட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் வண்டு, பெயிண்டட் வண்டுன்னு ஒன்று சொல்லுவோம், அது வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்போடாப்ட்ரா லிட்ரோன்ற கேட்டர்பில்லர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலிஃபிளவர் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளில் நம்ம phytocil யூஸ் பண்ணும்போது மேக்சிமம் வராமல் தடுக்குதுன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இது வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வைரமுதுகு வண்டு வந்துடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம rizo_cure இருபத்தஞ்சி மில்லி பத்து லிட்டர் தண்ணிக்கு கூட சப்போஸ் நோய் எதுனா இருந்தால் நோய் மருந்து கலந்துக்கலாம். இதனோட biofert ஒரு இருபத்தஞ்சி மில்லி கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது ரொம்ப அருமையான ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். இது வராமல் எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, cure and care ஐம்பது மில்லி பத்து லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் கலந்து செடி நட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து பதினஞ்சாவது நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வார வாரம் பத்து நாளைக்கு ஒரு முறை கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த பூச்சியோட அந்த பூச்சி வந்து முட்டை வைக்காமல் தடுக்கும். இது ஒரு ரிப்பலண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த போரருக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானோ கியூன்னு ஒன்று கொடுக்குறோம். அது வந்துட்டு பதினஞ்சுலேருந்து இருபது மில்லி பத்து லிட்டர் தண்ணிக்கு கொடுக்கும்போது அந்த போரர் வராமல் தடுக்கும், இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிடும். ரைசோ கியூரும் அந்த போரரை வராமல் தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகசூலை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம வந்துட்டு வழக்கம் போல் phytocil, growmag, humach இதை கலந்து வைக்கும்போது அடியில் நீங்கள் கொடுக்கும்போது ரொம்ப அருமையான ஒரு ரிசல்ட்டை பார்க்க முடியும். நல்ல கலர் வரும், நல்ல சைஸ் வரும், உங்களுக்கு வந்துட்டு பளபளன்னு இருக்கும் காலிஃபிளவர் பார்க்கறதுக்கு. காலிஃபிளவர் ஆகட்டும் இல்லை cabbage ஆகட்டும் ரொம்ப நல்லா கலர் வரும். அப்போது உங்களுக்கு மார்க்கெட்டிங்கிறது ரொம்ப ஈஸியாக அமையும் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயிங் கிரேடு ஃபைட்டோசில் வந்துட்டு ரெகுலராக நீங்கள் சேர்த்துக்கும் போது அதில் வரக்கூடிய நோய்களை வந்து தடுக்குது, சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வராமல் தடுக்குது. நான் சொன்ன மாதிரி கலரும் நல்லா வரும், நல்லா பார்க்கறதுக்கு மினுமினுன்னு இருக்கும். இதில் நீங்கள் வேம் கூட ஆரம்ப காலகட்டத்தில் வேம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நெல் நல்ல வேர் வளர்ச்சியை உண்டாக்கினாலே பல பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும் நண்பர்களே. ஃபீடிங் ரூட்டுன்னு சொல்லுவோம். அந்த ஃபீடிங் ரூட் நிறைய வந்ததுனாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள் தடுக்கப்படுது. தேவையான நுண்ணூட்டங்கள் வந்து மண்ணிலேருந்து எடுத்துக்கும். அப்போது நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பயிர்களுக்கும் வேம் ரூட் கலந்து கொடுங்க. ஏக்கருக்கு நூறு கிராம் போதுமானது. ரொம்ப அருமையான ரிசல்ட் வரும். இதை பயன்படுத்தி உங்களுக்கு வரும் சந்தேகங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.